பாபா சரி, நானே போகிறேன். குங்குமம் வேறு எடுக்கணும். இந்த குங்குமத்தை எடுக்கணும். அந்த இருக்கு பாருங்க, முக்கு செல்ஃபில். ஆமாம். ம். இருமல் ஓரளவு பரவாயில்ல.
வாங்க வாங்க, வணக்கம், வாழ்க வளமுடன். நவ கிரகங்கள் அருள் கிடைக்க திருவண்ணாமலை, நவ கிரகங்களுடைய அருள் கிடைக்க திருவண்ணாமலையை வெள்ளிக்கிழமைகளில் போய் சுற்றுனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலகும், தடைப்பட்டு நிற்கும் காரியங்கள் தானே நடக்கும். அதே போல் திருவண்ணாமலையை நீங்கள் சிவராத்திரி நாளில் சுற்றி வர்றதும் ரொம்ப நல்லது. அதுவும் மாத சிவராத்திரி நாள்லையும் நீங்கள் திருவண்ணாமலை போய் சுற்றி வரலாம். செய்வீங்களா? அவ்வாறு நீங்கள் சுற்றி வரும்போது உங்களுடைய மன கஷ்டம், உங்களுடைய எந்த கவலை இருக்கோ அந்த கவலையை நினச்சி சொல்லிக்கிட்டு இறைவன்ட்ட நமச்சிவாய நமச்சிவாயன்னு துதிச்சுக்கிட்டே உங்கள் கவலையும் தீரணும்னு சொன்னால் அந்த கவலை.